வணக்கம் எல்லாருக்கும். அந்த இன்றைக்கு வந்து புல் வெட்டுற என்ன மாதிரி உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு பாருங்க, அந்த வட்டி கொண்டு இருக்கு பாருங்க. டிராக்டர் என்ன வேற இல்லை, தெரியல உங்களுக்கு. பெரிய கடற்கரை உண்டு. தபோ தான் டிராக்டர், தபோ தபோ தான் வெட்டின்னு போகுது பாருங்க புல். அந்த புல்லை வெட்டி கொண்டு வச்சு புறா வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பாருங்கள், அந்த டிராக்டர் வேறு வெட்டுறது வேற காட்டுறேன் உங்களுக்கு. அதாவது அந்த வெட்டு பார்த்தா வெட்டின்னு போகுது பார்த்தீங்களா? அது அப்புறம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த அந்த வெள்ளையை வந்து கட்டியிருக்கும் பாருங்க, வெள்ளையை வந்து கட்டியிருக்கும் பாருங்க. அந்த வெள்ளையை வந்து கட்டியிருக்கு பார்த்தீங்களா? அதுதான் அந்த கல்லை கட்டி வச்சு ஆட்டுக்கு மாடுகளுக்கு போட்டு வைக்கிற விண்டருக்கு. இந்த அந்த இஞ்சால வாங்க இந்த வட்டி தான் இந்த ரெண்டு வட்டி கட்டி வச்சுக்கிறாங்க. வச்சு வேணால் கொண்டு வச்சுட்டாங்க. வெட்டி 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 காஞ்ச உடனே கொஞ்சம் டிராக்டர் வட்டி டிராக்டர் வட்டி இருந்தது பாருங்க. பார்த்தீங்கன்னா புல் வெட்டின்னு வராங்க. இந்த ஒரு மீன் ஒன்று பிடிச்சேன் நான். இதான் என் சின்ன வீடியோ தான், எனக்கு பெரிய வீடியோ இல்லை. 2 மணி தலை வீடியோ தான். இந்த பாருங்க ஆடுகள் அன்றைக்கி பாருங்க, அதான் அந்த சம்மருக்கெல்லாம் வெளியாக கொண்டு விட்டுருவாங்க ஆடுகளை கொண்டாந்து. உங்களுக்கு தெரியுது வரையே இல்லை. இந்த தண்ணி தெரியுது ஆடு பாருங்க. தான் ஆடு வரையே இல்லை. இந்த மாதிரி புல்லெல்லாம் வெட்டி வெட்டி வச்சுருப்பேன் பாருங்க. அதில் அப்படி வேறு மீன் பிடிச்சாங்க, மீன் தூண்டிலுது. பெரிய வீடியோ சின்ன வீடியோ தான் போடுவேன் நான்.
பாருங்க வந்துட்டு பார்த்தீங்க, இந்த இவ்வளோ பெருசாக வந்துட்டு பார்த்தீங்களா? இந்த சின்ன குஞ்சாக தெரிஞ்சது. இப்போ கிட்டத்தட்ட 3 3 6 7 7 பேர். இங்கே தாய் அது வந்து தகப்பன் தான் இருக்குது. இவ்வளோ பெருசாக வந்துட்டு பார்த்தீங்களா? சம்மருக்கு குட்டியாக இருந்தது, இவ்வளோ பெருசாக வந்துட்டு இப்போ பார்த்தீங்களா? சூன் பண்ணி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. என்னுடைய பூரையும் பார்த்தீங்களா? அதான் தாய் அது நினைக்கிறேன். அந்த வெள்ளை மற்ற தகப்பன் அங்கே நிற்கிறாங்க. அந்த நிற்கிற தகப்பன் இந்த சின்ன குட்டியாக தெரிஞ்சது, இவ்வளோ பெருசாக வந்துட்டு பாருங்க. அங்கே போறிய மாட்டே குடும்பமாக போறியமே வேல் குடும்பமாக போறிய வேல். தாய் கூட்டின்னு போகிறா, தகப்பன் முன்னுக்கு போகிறார். சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க என்ன முடிவா. இந்த அது போகுது, முன்னுக்கு போகுது தகப்பன். அது குடும்பமாக போகிறேன் பாருங்க. இப்போ தகப்பன் முன்னுக்கு போயிட்டு நல்லா குடும்பம் பின்ன பின்ன போகுது. பாருங்க வந்து இந்த மாடுகளுக்கு ஆடுகளுக்கு பண்டிகைகளுக்கு இப்போ இந்த புல் போடத்தானே போட்டோன்னு இப்போ வந்து சம்மர் தானே புல் வளர்ந்துருக்குது. இப்போ அந்த வளர்ந்து தான் பட்டி கொண்டு இருக்கிறாங்க டிராக்டரால். பாருங்க, அதை பட்டும் பாருங்க கொஞ்சம் கடற்கரையோடு சேர்ந்து இருக்குது புல் வளர்க்குற இடம் இருக்குது. அந்த டிராக்டர் வருது பாருங்க, அந்த டிராக்டர் வருது பாத்தீங்களா? அந்த வருது பாருங்க டிராக்டர். அப்படியே ஒட்டி கொண்டு வரும் பாருங்க. அப்படியே இந்த ஒட்டி வரும் பாருங்க. இந்த புள்ள அப்புறம் ஒரு வெள்ளை அந்த அந்த தெரியுது, அந்த தெரியுது பாருங்க, வெள்ளையாக ஒன்று தெரியுது பாருங்க. அந்த அந்த தெரியுது, அந்த அப்படியே கட்டி வச்சுட்டு விண்டருக்கு பாய்க்கிறது. சின்ன ஒரு போட்டு ஒன்று போகுது பாருங்க. அப்படியே போட்டு ஒன்று போகுது பாருங்க, போட்டு ஒன்று போகுது. ரெண்டையும் பாருங்க, புல்லு வெட்டுறையும் பாருங்க, போட் போகுதையும் பாருங்க.
அவ்வளோ ஸ்லோவாக போகிற மாதிரி. இந்த புல்லை வட்டி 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 போடுது. புல்லை வட்டி போட்டு அந்த தெரியுது பாருங்க, வெள்ளை வெள்ளை மேலே தெரியுது பாருங்க. அந்த அதுக்கு கட்டி வைப்பாங்க, ஒரு பொழுத்தியில் போட்டு வைப்பாங்க. அந்த அது பாருங்க, அந்த எல்லாம் பட்டு வெட்டி தான் செய்து வச்சுக்கிறாங்க. அதுதான் செய்து வச்சுக்கிற இடம் தான் அது. மக்களே பாருங்க, நான் மீன் பிடிக்க போட்டுருக்கிறேன். மீன் ஒன்று, ஒரு மீன் ஒன்று வந்து, குட்டி மீன் ஒன்று வந்தது. அந்த மீனை போட்டுட்டு போட்டு வச்சுக்கிறேன். சில நேரம் பெரிய மீன் வந்து மாப்பிடும். அது தெரியாது, தெரியாது மாப்பிடுமா என்னென்னு தெரியாது எங்களுக்கு. இதுதான் தூண்டில், எங்களை தூண்டில். என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது, போய் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க உங்களுக்கு டைம் இருந்தால்.